This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.
நம்ம வந்ததுக்கு ஹீரோயின் தானே, ப்ளே பண்ண மாட்டேன்னு ஓடிட்டேன்.
ஆ.
ஏன்னா ஸ்கூல்ல எல்லாம் வேற போய் சொல்லிட்டேன், நான் தான் ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ! அப்ப நீங்க தான் ஹீரோயின்.
பார்த்தா இவங்க மாத்திட்டாங்க. ரவி சார் வந்து அப்போ பயங்கரமா உடம்பு இழைச்சிருந்தாரு.
ஆமா.
ஆஹ் பயங்கரமா இழைச்சிட்டாரு. எங்களெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு, ஹீரோயின்ஸ் தான் வந்து சாப்பிடாம இருக்கணும், நான் ஏன் சாப்பிடாம இருக்கேன். சும்மா தேமேன்னு ஏந்திரிச்சோம் நம்மளும் உலகத்துல இருக்கோம்னு சொல்றதை விட ஒரு நாலு பத்திரிகையில நம்மளை பத்தி தப்பு தப்பா போட்டாங்க.
நான் எதிர்பார்த்தது என்னமோ ஒண்ணு, நீங்க என்னென்னமோ பேசிட்டு.
பிரபாஸ் குணம் கல்யாணம் ஆகல, உடனே நம்ம போட்டோலாம் பக்கத்துல போட்டு இவன் தான் மணப்பெண்லாம் போட்டாங்கன்னா
மாலையும் கழுத்து இருக்க மாதிரி போட்டு பிரபாஸுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்தா இல்ல அவங்க கூட நடிக்கிறாங்க சரண்யா.
கல்யாணம் ஆயிடுச்சா நம்ம போட்டோ. ஆமா நடிக்கிற ஆஹ் இதெல்லாம் வந்து அவ்வளவுதான், இந்த உலகத்திலேயே நம்ம கால் தங்காது. ஏழு எட்டு படம் பண்ணேங்க, பட் யாருக்கும் தெரியல. எல்லாம் சின்ன சின்ன மூவிஸ் பண்ணேன். பேராண்மை தான் வந்து நோன் மூவி. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, படம் நடிக்கிறதை நிறுத்திட்டேன். சினிமால வந்து ஃபேட் அவுட் ஆனவங்களை எல்லாமே சீரியல்ல நீங்க பார்க்கலாம் அப்படிதான் சொல்லுவாங்க. சினிமால வாய்ப்பு இல்லைன்னா சீரியலுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹெல்த் போனோன்னே எனக்கு வந்து சொல்லி இல்ல இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, நம்ம வெளி உலகத்தை ஃபேஸ் பண்ணணும், திருப்பியும் Comeback கொடுக்கலான்னு சொல்றதுக்கான ஆள் இல்லை.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இணைந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை பற்றி சொல்லணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காதல் படம் பார்க்கும்போது ஓகே ஒரு ஆர்டிஸ்டா அப்படின்னு தெரியும். அதே அவங்கள வந்து பேரன்மையில பார்க்கும்போது இவங்களா இவங்க அப்படின்ற மாதிரியான ரொம்ப ஒரு ஆச்சரியமா பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நிறைய இதெல்லாம் வந்தாலும் இப்போ ரீசெண்டாக எங்கே போனாங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். யாருன்னு தானே கேட்குறீங்க. ஸோ peranmai saranya அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு பரிச்சயமாக தெரியும். ஸோ அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம் அஜித், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பராக இருக்கு ma'am. Okay, intro thank you thank you so much.
உங்க பேரே ரொம்ப சூப்பரா இருக்கு.
So சூப்பராக உங்களுக்கு இன்ட்ரோலாம் கொடுத்துட்டு அவங்கள பற்றின இதெல்லாம் வந்துட்டு ஜாலியாக.
ஆமா, கொடுத்தது மேல கொஞ்சம் சொல்லிட்டீங்க, சொல்லுங்க.
ஸோ எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்.
ஸோ ஆக்சுவலாக என்னன்னா எனக்கு வந்து இந்த காதல் படம் பார்க்கும்போது ஓகே ஒரு ஆள் அவங்க ஹீரோயின் கூட வராங்க அப்படிங்கிறது தெரியும்.
ம்
பட் பேராண்மையில தான் அதிகமாக வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு ஆடியன்ஸை வந்து கவனத்துக்கு வந்து கொண்டு வந்தீங்க.
ம்
ஃபர்ஸ்ட் உங்களோட சினிமா ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சிச்சு?
நான் கோடம்பாக்கம் ஏரியால தான் அங்க இருந்தேன். ஸோ அங்க எல்லாமே சைல்டு ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்து போவாங்க. கோடம்பாக்கம் ஏரியால இருந்து தான் முன்னெல்லாம் நான் சொல்றது வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் பேக்லாம் அங்கேருந்து தான் வந்து ஆர்டிஸ்ட் வந்து எடுப்பாங்க. டான்சர்ஸ் ஆகட்டும், ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எல்லாமே என்ன குழந்தை நட்சத்திரமா கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க.
சும்மா வா?
ஏரியாக்குள்ளேயே. அங்க வந்து ஒரு வேன் வந்து நிற்கும்.
ஆ. ஆ.
அங்க மேனேஜர்ஸ்லாம் வந்து நிற்பாங்க. கோடம்பாக்கம்னாலே வந்து அதுதான் நீங்க பழைய மூவிஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அங்கிருந்து தான் ஆட்கள் வந்து சேகரிப்பாங்கன்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்பதான் டான்சர்ஸ், அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அங்கதான் இருப்பாங்க. அப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும் போது எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை நான் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு. நல்லா சைல்டு ஆர்டிஸ்டா போயிட்டு இருந்தேன். அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தேன். நான் வந்து ஒரு செவன்த் படிக்கும் போதெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட். அதுக்கப்புறம் வந்து kadhal movie தான் வந்து மில்டன் சார் பார்த்து கேரக்டர் ஆர்டிஸ்டா பண் ஆக்குனாரு.
பட் நான் கேள்விப்பட்டது என்னமோ வேறையாச்சே மேம்.
என்னது?
காதல் மூவில வேற ஒண்ணு ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் கேரக்டர் ஆர்டிஸ்டா மாறுனதா அப்படின்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன்.
ஆ ஹீரோயின் ஆனா என்னன்னா அதுக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க சார். வந்து நான் போஸ் படத்துக்கு வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா போயிருந்தேன். அப்போ ஸ்னேகா மேம் பக்கத்துல தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். மில்டன் சார் பார்த்தாரு. ஆக்சுவலா மில்டன் சாரோட அசிஸ்டன்ட் மணின்னு இருப்பாரு, அவரு தான் பார்த்தாரு. அப்புறம் மில்டன் சார் பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லா இருக்கா, என்ன மட்டும் இல்லை ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து தேர்வு பண்ணாங்க. ஆனா அந்த கடைசியில சந்தையை வந்து அந்த பெரிய பொட்டெல்லாம் வச்சுட்டு வருவாங்கல்ல, ஒரு மெச்சூர்டான ஒரு லுக் வரணும்ல, அதுக்கு நான் வரல.
ம்.
அப்புறம் சார் சொன்னாரு, நீ வந்து ஃப்ரெண்ட் ரோல் இருக்கு ப்ளே பண்ண அப்படின்னு மில்டன் சார் சொன்னாரு. பாலா சக்திவேல் சார் அதான் சொன்னாரு. நம்ம வந்ததுக்கு ஹீரோயின் தானே, ப்ளே பண்ண மாட்டேன்னு ஓடிட்டேன்.
<laughs> ஆ.
ஏன்னா ஸ்கூல்ல எல்லாம் வேற போய் சொல்லிட்டேன் நான் தான் ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ! அப்படி நீங்க தான் ஹீரோயின் சார்?
பார்த்தா இவங்க மாத்திட்டாங்க. அப்புறம் கடைசி நிமிஷம் தான் எங்க வீட்டுல வந்து வற்புறுத்துனாங்க, போய் நடிச்சுட்டு வா அப்படின்னு. அழுதுட்டே போனேன். பட் அது இவ்வளவு பெரிய ஹிட் ஆகும்லாம் தெரியாது.
ஆமா. ஆக்சுவலா அந்த ஸ்கூட்டி ஓட்டுற சீன் கீழ விழுந்துட்டு நீங்க அந்த அழுகுற சீன் வந்து சூப்பரா இருக்கும்.
ஆஹ் ஆமா.
அதே மாதிரி போயிட்டு அங்க போய் பேசுற சீன்லாம்.
<laughs>
ஸோ அதுக்கப்புறம் அ இந்த பேராண்மையில தான் ரொம்ப பரிச்சயமா ஆனீங்க.
ம் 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 ம்
ஸோ அதுக்கு நடுவுல என்னெல்லாம் படம் பண்ணீங்க? என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆஹ் இதே மூவி வந்து தெலுங்குல வந்து பிரேமிஸ்தேன் ரிலீஸ் ஆச்சு. பயங்கர ஹிட், டப் மூவி.
ஆ.
அதுக்கப்புறம் அங்க வந்து ஹீரோயினா, அங்கதான் ஹீரோயினா டெபியூட் ஆகிறேன் டென்த் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த மூவியும் நல்ல பெரிய ஹிட். இங்க ஆக்சுவலா ஒரு ஏழு எட்டு படம் பண்ணேங்க. பட் யாருக்கும் தெரியல. எல்லாம் சின்ன சின்ன மூவிஸ் பண்ணேன்.
ஆ.
பேராண்மை தான் வந்து நோன் மூவி, தெரியிற மூவி.
ம்.
அதுக்கப்புறமும் நிறைய மூவிஸ் பண்ணேன். ஆஹ் அப்புறம் ஒரு ஒரு சீசன் மேல எனக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, படம் நடிக்கிறதை நிறுத்திட்டேன். ஆனா இங்க தெரியறது என்னமோ இந்த மூவிஸ் மட்டும்தான். பட் ஹீரோயினா பண்ணியிருக்கேன். பட் அது அவ்வளவா பரிச்சயமா தெரியல.
ஸோ உங்களுக்கு பேராண்மை பத்தி சொல்லுங்க. ஏன்னா பேராண்மைன்றது ஜெயம் ரவி சாருக்கும் ஒரு டிஃப்ரெண்டான மூவிஸ் அந்த டைம்ல.
ம் ம் ம்
ஸோ அதுல ஆக்ட் பண்ணது அந்த நடந்த இன்சிடென்ட் பத்தி சொல்லுங்க.
<laughs> ரவி சார் வந்து அப்போ பயங்கரமா உடம்பு இழைச்சிருந்தாரு.
ஆமா.
ஆஹ் பயங்கரமா இழைச்சிட்டாரு. எங்களெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு, ஹீரோயின்ஸ் தான் வந்து சாப்பிடாம இருக்கணும், நான் ஏன் சாப்பிடாம இருக்கேன், எல்லாம் உங்களுக்காக தான் தியாகம் பண்றேன்னு சொல்லுவாரு. அப்புறம் ஆஹ் அதுக்கு நிறைய ஸ்டண்ட் கத்துக்கணும், ரைஃபிள் ஷூட்டிங்க்கு, ஆர்ச்சரி இதெல்லாம் கத்துக்கிட்டோம்.
ம்.
அது எக்ஸ்பீரியன்ஸே பயங்கரமா இருந்தது. அப்போ வந்து யூடியூப் வந்து அவ்வளோ இல்லை.
சி அப்ப வந்து இல்ல.
யா கரெக்ட்.
நாங்க அப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அப் அப்பெல்லாம் இந்த இன்ஸ்டாவோ இதெல்லாம் எடுத்திருந்தா டெய்லியும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி டெய்லியும் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிருப்போம். என்ன சொல்லுவாருன்னா ஜனா சார், இங்க ஒரு மலை தெரியுது பாரு, இங்கதான் ஷூட்டுன்னு சொல்லுவாரு. நம்ம பார்த்தா அந்த மலை குட்டியோண்டு தெரியும், நம்ம எங்கேயோ இருப்போம். சி ஆனா நான் நினைப்பேன் இது எப்படி போகணும், அங்க மேலே ஏறுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிடும், நடந்தே போகணும்.
நடந்தே போறணும்.
அப்புறம் ஜீப் வந்து ரொம்ப ஸ்லோப்ல இப்படி போகும், அது ஒரு அட்டைப்பூச்சி கடியெல்லாம் வேற இருக்கும். அப்புறம் ரியலாவே அனிமல்ஸ் வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ.
இப்பதான் யானை போயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு ரொம்ப டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ்,
அந்த மூவி அட்வென்ச்சரே அப்போ வேற மாரி இருந்திருக்கும்.
டோட்டலா வேற மாதிரி. அப்பெல்லாம் நான் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவோம், லைக் என்னன்னு சொல்லுவோம்னா, இதெல்லாம் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்க முடியலையே, நான் இப்படிலாம் பார்த்திருக்கனே அப்படின்லாம் சொ சொல்றதுக்கு வந்து தோணும்.
ஆ.
ஆனா அப்ப வந்து வெளிப்படையா யார்கிட்டயும் சொல்ல முடியாது. பத்திரிகையில தான் கொடுப்போம். அது வந்து ஒரு ரெண்டு பக்கம் ஒரு நாள் நாளிதழ்ல வரும்.
ம்.
இப்ப நீங்க கேட்கும் போது சுவாரஸ்யமா இருக்கு.
அப்ப மட்டும் இன்ஸ்டா இருந்திருந்தா அப்படின்னு.
இருந்தா டெய்லி அஜித்துக்கு வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சு விட்டுருவேன், அஜித் இதை பாரு, இதை போடு, ஏரோல போடு அப்படின்னு.
நீங்க சினி ஃபீல்ட்ல வந்த உடனே முதல் முதல் வாங்குன சம்பளம்னா என்ன இருக்கும் உங்களுக்கு?
ம்
அது மறக்க முடியாத ஒண்ணா இருக்கும்ல. சினிமால இருந்து நம்ம ஒரு அமௌண்ட் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்
நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் சைல்டு ஆர்டிஸ்டா இருக்கும்போதா?
சைல்டு ஆர்டிஸ்டா ஒரு படம் வந்தது, அது ஒரு சுவாமி படம் நினைக்கிறேன்.
ஸோ
ஆக்சுவலா நான் இந்த திருடா திருடா மூவி இருக்குல்ல, மனித, அதுல இருந்தே நடிச்சிட்டு இருக்கேன்.
திருடா திருடா, ஆமா.
அதான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி.
ஆ.
இந்த ராட்டினத்துல சுத்துவாங்க.
ஓகே, ஓகே.
அப்ப எங்க அம்மா எடுத்துட்டு போயிட்டு என் குழந்தைய ராட்டினத்துல உட்கார வைங்க அப்படின்னு.
ஆ.
அதுக்கப்புறம் நிறைய பண்ணிருப்பேன் போல, எனக்கு தெரியல.
ஆக்சுவலா அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இப்பதான் மேபி இதுக்கப்புறம் வேணா போய் பாப்பாங்க, இவங்க தானா அது அப்படின்னு.
எங்க நானே பாத்திருக்கேங்க அந்த ராட்டினத்துல எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனா அம்மா சொல்லுவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு இப்ப மகேந்திரன்லாம் இருக்கார்ல, ஹேமலதா இவங்கெல்லாம் இருக்காங்க.
ஆமா.
அவங்க நாங்களாம் ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் குரூப். ஸோ நாங்கள் ஒரு மூவி ஒன்று நடித்தோம். அதுக்குள்ள வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தாங்க. ஏன்னா நான் அடம் பிடிச்சிட்டே இருந்தேன், எனக்கு இந்த காசு கொடுத்தீங்கன்னா எனக்கு வீடியோ, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கேம் ஒன்று இருக்கும், அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம். வீடியோ கேம்ஸ்.
அதனால அந்த அந்த காசு எனக்கு ஞாபகம் இருக்கு, நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்.
அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டா போகும்போது இரநூத்தம்பது ரூபாய் கொடுப்பாங்க. I think காதல் படத்துக்கு வந்து பதினஞ்சாயிரம்னு நினைக்கிறேன். அதுவே அதிகமா சொல்றேன்னா கம்மியா சொல்றேனான்னு தெரியல.
Peranmai போட்டோ வச்சுட்டு இப்ப இருக்கவங்க ரீசெண்டா வச்சுட்டு இவங்க தான் இவங்களா அப்படிங்கிறப்போ நிறைய பேருக்கு ஷாக்கு.
ம் ஆ ஆ ஆ
என்னடா அதுல அவ்வளோ ஸ்லிம்மா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்க, ஒரு சேஞ்ச் ஓவர் இங்க வந்தா இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பதான் இப்ப நல்லா அப்படி கிடையாது, இப்பயும் நல்லா இருக்கீங்க.
ஸ்லிம்மா அப்ப இப்போ இப்போ நல்லா இல்லையா? ஆ
பட் என்னன்னா ஆஹ் அந்த ஒரு லவ் பண்ற அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஹீரோயின்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை இதனாலதான் உங்களுக்கு பட வாய்ப்பு வரலையோ, இல்ல அவங்களே அவங்க ஹெல்த் அவங்களே வந்து கவனிக்காம விட்டுட்டாங்களா அப்படிங்கிறது தான்.
ம் கவனிக்காம விட்டது ஒண்ணு.
ஆ.
பட் ஆனா இப்ப இருக்கிற அந்த ஒரு நாலேஜ் இருக்குல்ல, சி ஒரு இன்ஃபீரியரா இருந்தா கூட இப்போ உங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், இப்போ அஜித்துக்கு வந்து கிட்டத்தட்ட யூடியூப் இருக்கு, இன்ஸ்டால போட்டு பிரபலம் ஆகலாம். இது வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் இல்லை. சினிமா தவிர்த்து எதுவும் இல்லை. சினிமால வந்து ஃபேட் அவுட் ஆனவங்களை எல்லாமே சீரியல்ல நீங்க பார்க்கலாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
சினிமால வாய்ப்பு இல்லைன்னா சீரியலுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஹெல்த் போனோன்னே எனக்கு வந்து சொல்லி இல்லை இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, நம்ம வெளி உலகத்தை ஃபேஸ் பண்ணணும், திருப்பியும் Comeback கொடுக்கலான்னு சொல்றதுக்கான ஆள் இல்லை. ஆஹ் ஒரு பிரபல நாளிதழில் ஒரு தடவை இந்த கொரோனா பீரியட்ல தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு இன்டர்வியூ கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம தூய்மை தொழிலாளர்கள்லாம் இருக்காங்களா அவங்கள பத்தின நியூஸஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பேன். எதனா ஒண்ணு அது பாசிட்டிவா இருக்கவே கேட்டாங்க. நான் நினைச்சேன் சரண்யா பொன்வண்ணனை கேட்கறாங்கன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது என்னதான் கேட்கறேன், என்னையா தேடுறீங்க ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படின்னு. ஸோ திருப்பி அப்படிதான் வந்தேன். வந்து அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது. ஆனா இப்போ என்னன்னா, இப்போ நீங்க வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கும்போது ஒரு அழகுல இருப்பீங்க, குண்டான பிறகு ஒரு அழகுல இருப்பீங்க. I think anyway நம்ம அதை கேரி பண்றதை பொறுத்து இருக்கு.
நீங்க ஏன் அதுக்கப்புறம் இந்த சீரியல் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்றதுக்கான ஐடியா ஏதாவது வந்துச்சா உங்களுக்கு?
ம் ஆமா வந்துச்சு வந்துச்சு.
ஆ, ஏன்னா நம்ம ஓகே சினிமால தான் ஏதோ ஒண்ணு நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம், மேபி சீரியல்ல ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு.
இல்ல எனக்கு சினிமாலே இப்ப வாய்ப்பு வருது.
ஆ.
ஆக்சுவலி சீனு ராமசாமி சார் சொல்லிட்டு இருந்தாரு, அவரு எடுக்கிற அந்த கோழி பண்ணை அந்த மூவில வந்து ஒரு சின்ன ரோல், ஆக்சுவலா ஒரு ரெண்டே ரெண்டு ஷாட் தான் அதில் பண்ணிட்டு நீ சொன்னாரு, நீ வந்து திருப்பியும் Comeback கொடு, ஆஹ் ஒரு நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணு அப்படின்னு. எனக்கு சீரியல்ல வந்து வில்லி ரோல் வந்தது, எனக்கு வில்லி ரோல் செட் ஆகாது, அதனால நான் பண்ணல. சினிமால வந்து பண்ணலான்னு ஆசை, பட் இன்னும் ஒரு பெட்டர்மெண்டான ஒரு ஆப்ஷன் வரல.
வில்லி ரோல் வந்ததுன்னா ஜாலியா உட்காந்து வில்லி ரசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க உட்காந்து.
ஏங்க ஏ ஏன்னு கத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு நாலு வாட்டி ஏ கத்துனா எனக்கு போர் அடிச்சு போயிடும். ஸோ மொனோட்டோனா என்னால இருக்க முடியாது. பட் நல்ல பண்ணலாம், நல்ல கேரக்டர்ஸ் வந்தா பண்ணலாம்.
ஸோ அதே மாதிரி ஆஹ், உங்களை பத்தின விமர்சனங்கள் நிறைய இப்போ வரும்போது அதுல ஒரு விமர்சனம் பார்த்தேன், ஸ்டில் சிங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு
ம் ம் <laughs>
போட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான காரணம் என்ன? அதுவும் இதே ஹெல்த் இஷ்யூனால தான் நீங்க வந்து இன்னும் மேரேஜ் பண்ணிக்காம இருந்தீங்களா? இல்ல
இல்ல பையன் இருந்தா சொல்லுங்க,
நான் எங்க போறது?
போட்டு வைங்க.
இல்ல அதுக்கு ஏதாவது தனி ரீசன் இருக்கா? இல்ல ஓகே
எதுவும் கிடையாது. இல்ல நானும் ஏதோ முயற்சி பண்றேங்க.
ஓகே இப்போ பாக்குற யாராவது மேபி அப்ளை பண்ணாங்கன்னா நம்ம அதுக்கு ஏத்தாப்புல.
சரி, ரிலேஷன்ஷிப் இருக்கும் தான், I mean relationship.
ஓகே.
But ஆனா அது வெளிப்படையா ஒண்ணு சொல்றதுக்கான தருணம் வந்து வரல.
ம்.
அப்புறம் இப்ப இருக்க காலகட்டத்துல நீங்க சிங்கிளோ மிங்கிளோ சம்பாதியம் இருக்கணும், அதுக்கு அடுத்தது வந்து ஒழுங்கான வேலை இருக்கணும், கரெக்டா?
கரெக்ட்.
ஆஹ் அதனால இது ரெண்டுமே இருந்தா மட்டும்தான் எதுவுமே நல்லா இருக்கும்.
ஸோ இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க உங்களோட கெரியர்ல? இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
லாஸ்ட் இயர் வந்து ஸ்டூடியோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன், dubbing studio plus shooting house எல்லாமே சேர்ந்து.
ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆயிடுச்சு. மே ஃபர்ஸ்ட் வந்தால் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஸோ ஏன் இப்போ சரண்யா அவர்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து சினிமா விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா ஓகே ஒரு ஜுவல்லரியோ இல்லை ஒரு ட்ரெஸ்ஸோ, நான் மேக்ஸிமம் நம்ம பார்க்கறது என்னன்னா ஒருத்தவங்க மீடியால இருந்து வெளியே வரவங்க வந்து டக்குன்னு ஒரு கேக் ஷாப்போ இல்லை ஜுவல்லரியோ இல்லை டிசைனர் பொட்டிக் அந்த மாதிரி மாறிச்சிட்டு போயிடுவாங்க.
ம் ம் ஆ பொட்டிக். ஆ
ஸோ ஏன் சரண்யா அவங்களுக்கு வந்து மீடியா மேலேயோ இல்லை சினிமா மேலேயோ அவ்வளோ ஒரு காதல்?
ஏன்னா இதை விட்டு வேற வேலை தெரியல.
என்ன என்னமோ ஏதாவது ஒரு ரொம்ப பெருசா சொல்லுவீங்க, மீடியானா உயிர் அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவீங்க.
இல்லைங்க, சின்ன வயசுல இருந்து இதுலதான் இருந்துட்டு இருக்கேன். அப்புறம் எனக்கு இந்த கிராஃப்ட் விட்டா வேற தெரியாது. அப்புறம் நான் ஹீரோயினா இருக்கும் போதே வந்து கேமராவுக்குலாம் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம் கேமரா ஆ
கேமரா கேமரா கத்துக்கணும்னு ஆசை எனக்கு ரொம்ப. அப்புறம் டவுன்ஃபால் பீரியட்ல இருக்கும் போது டப்பிங் தான் கை கொடுத்துச்சு.
ம்
டப்பிங் கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன் டப்பிங் ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. ரிஸ்க் தான், பட் கரெக்டாக நம்ம எடுத்துட்டு போனோம்னா நல்ல ஒரு பெண் ஆண்டர்பிரனராக வரலாம்.
ஸோ இப்போ நீங்கள் அந்த கேப் இருந்துச்சுல ஒரு ஆறு வருஷம் கேப், அப்போல்லாம் நீங்கள் வெளியே போவீங்க வருவீங்க.
ம் ம்
ஸோ அந்த டைம்ல யாராவது நீங்கள் தானே இது ஏன் இப்படி பண்ணல, ஏன் படம் பண்ணல அந்த மாதிரிலாம் ஏதாவது கேட்டது உண்டா?
நம்ம தான் இந்த கொரோனா டைம்ல இருக்க மாதிரி மாஸ்க் போட்டு தானே வெளில போவோம்.
அப்போலேருந்து ஆ
மோஸ்டா மாஸ்க் தான், வெளியிலேயே வர மாட்டேன். எனக்கு ஒரு ஒரு மூணு நாலு காஸ்டியூம்ஸ் வச்சிருப்பேன் என்னோட ஃபிகர் ஏத்த மாதிரி. ஸோ வெளியில போறதே கம்மி பண்ணிட்டேன். இந்த நீலாம்பரி படத்துல ரம்யா கிருஷ்ணன் வரா மாதிரி வீடே கெதின்னு உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ அது ஒரு ஒரு மாதிரி இருட்டான வாழ்க்கை. அது
அந்த டிராவல் எப்படி நீங்கள் கடந்து வந்தீங்க? அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. ஏன்னா ஏன்னா ஒரு பரிச்சயமான ஒரு நபர், அதிகமான ஆட்கள் கூட தான்.
பயங்கர கஷ்டமா இருந்தது. ம்
இப்போ ஒரு ஆஃபீஸ்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க, ஆனால் கிடையாது.
ம்
ஒரு சினிமா க்ரூல இருக்கும், ஒரு நூறு இரநூறு பேர் வேலை பார்க்குற இடத்துல நம்ம இருந்துட்டு சடனா ஒரு நாலு வருஷம் ஒரே வீட்டில் எதுவுமே இல்லாம.
ம் அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் ஜனா சாருக்கு தான் thank பண்ணோம். ஜனார்தன் சார் மாதிரி யாரும் வந்து அரவணைச்சு நீ திருப்பியும் Comeback வா, திருப்பி அசிஸ்டன்ட் டைரக்டரா, லாபம் மூவிலலாம் வந்து ரிசப்ஷனிஸ்டா அவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணேன்.
ம்
அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தேன். ஸோ இதெல்லாம் இல்லாமல் போயிருந்தா, அப்புறம் அந்த பிரபல நாளிதழ் நான் சொல்கிறேன்ல விகடன், அவங்க வந்து பேட்டி எடுக்காமல் இருந்த, அப்புறம் வைதேகி அக்கான்னு இருந்தாங்க, அவங்க யூடியூப்ல வந்து என்னோட பேட்டியை பப்ளிஷ் பண்ணாமல் இருந்தா I think இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருப்பேனான்னு எனக்கு தெரியல.
ஸோ அப்படின்னா நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் இதெல்லாம் தாண்டி தான்.
ஆமா, ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குதான். சி எல்லா அஜித் உங்களுக்குமே ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், எனக்கும் ஸ்ட்ரகிள் இருக்கு.
யா கரெக்ட்,
அதை நம்ம எதிர்கொண்டு வர்றதை பொறுத்து தான் இருக்கு. நான் வந்து அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கால்னா பைசாக்கு
யாருமே பார்க்க மாட்டாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க உங்க கஷ்டத்தை சொல்லுங்கன்னு. நீங்க போய் அவனுக்குனாச்சும் சொல்லுங்களேன், அதோட ஓடி போயிடுவான். இந்த உலகம் வந்து நீங்க ரொம்ப சிரிச்சாலும் அதை ஏத்துக்காது. இந்த உலகம் இல்லை, மனுஷங்க.
அழுதா சுத்தமா ஏத்துக்காது. நம்ம லைஃப் நம்ம தான் பார்த்துட்டு போகணும். ஸோ I எனக்கு டார்க்கர் ஒரு நிறைய இருட்டான ஒரு வாழ்க்கை இருக்கு. பட் ஸ்டில் அதுல இருந்து நான் வெளியில வந்து என் நான் வந்து என் லைஃப்பை வாழ்ந்து வாழ்ந்தாகணும். அதுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன், வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ம்
சினிமாவா இருக்கட்டும், இல்ல ஒரு பிக் ஸ்கிரீன், இல்ல ஒரு சின்ன டிவில அதுல ஏதாவது பாக்குறதுக்கான வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா?
ம் ம்
ஏன்னா இப்போ யூடியூப்ல எல்லாம் பாத்து நீங்க உடனே இதை காமிச்சிருவீங்க.
இது உங்க ஏங்க இந்த ஆரோ மீடியால வர இந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்கேன், இதே ஒரு பெரிய சாதனை தானே.
டிவிலையா இருக்கட்டும், இல்ல அகைன் சினிமால பாக்குறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா?
ம் நீங்க நீங்க படம் எடுங்க.
நான் சைஸா எல்லாத்தையும் என் பக்கம் என் பக்கம் திருப்பி விடுறீங்க. அஜித் நீ இப்படி பண்ணியிருந்தேன்னா உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா, உன்னை இப்படி சொல்லியிருந்தாங்கன்னா,
ஆமா, ஏய் நீ தானேயா இருக்க. நான் நான் சொல்றதுல என்னாச்சு உனக்கு ரிலேட் ஆச்சா இல்லையா?
எல்லாமே அப்படிதான் போயிட்டு இருக்குது. இப்போ காலம் அப்படிதான் இருக்கு, என்ன பண்றது,
ஆமா. ம் சரி அழாத, கண்ணை தொடச்சுக்கோ. நான் சீரியஸா அப்படிதான் நினைப்பேன். இந்த ஒரு நாலு செவத்துக்குள்ள அழுதுட்டு வெளியில வந்து ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு ஆஹ் அழாதடா அழாத.
அவ்வளவுதான், அப்படியே இருந்துட்டு போயிட வேண்டியது.
நடிக்கணும்னு ஆசைதான் எனக்கு, ஆக்சுவலா ரொம்ப ஆசை. அதுக்கேத்த ரோல்ஸ் வரணும்ல.
ஸோ
எனக்கு வருது இப்ப ரோல்ஸ் வருது. ஆனா அது வந்து அந்த ஃப்ரேம்ல நிக்கணும். அது அது அந்த மாதிரி ரோல்ஸ் வந்தா கண்டிப்பா.
ஸோ இப்போ இருக்க நிறைய கான்ட்ரவர்ஷியல் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு ஹீரோயின்ஸ் மேல வந்து அதிகமான புகார்கள்ல ஏதோ ஏதோ வந்துட்டே இருக்குல்ல.
ம் ம்
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு, நம்ம இருந்து தப்பிச்சுட்டோம்டா, நம்ம இருந்தா நம்ம மேலேயும் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியில வந்து ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணிருப்பாங்க, இந்த ஹீரோயின் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கான்ட்ரவர்ஷியல் எல்லாருமேலேயே வந்து சொல்லி பேசிட்டு இருக்காங்கல்ல.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் நீங்க அந்த ஒரு டைம்ல உட்காந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
நல்லாதான் இருக்கும்.
நல்லா இருக்குமா? என்னங்க நீங்க எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்டா போய் சொல்றீங்க?
சும்மாவே சரி நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கோம் ஐடியெல்லாம், உன்னை பத்தி யாருமே பேசல, அப்போ வாழ்றதுக்கான ஒரு பிரயோஜனம் வேணும்ல. ஒரு நாலு பேர் நம்மள நாலு பக்கத்துல போட்டாதான் ஓகே, நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கோம் போல, நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கானுங்களே இவனுங்க, சரி அப்படின்னு ஒரு ஜோஷ்ல கா சி காலையில இப்ப நம்ம தூங்குறோம், நைட் தூங்க போறோம், காலையில ஒரு ஆறு மணி ஆச்சுன்னா ஏந்திரிக்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கணும். சும்மா தேமேன்னு ஏந்திரிச்சோம் நம்மளும் உலகத்துல இருக்கோம்னு சொல்றதை விட ஒரு நாலு பத்திரிகையில நம்மளை பத்தி தப்பு தப்பா போட்டா
நான் எதிர்பார்த்தது என்னமோ ஒண்ணு, நீங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
இப்படிலாம் இருந்தாதான் வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமா போகும். நல்லா அப்பதான் ஜாலியா வந்து டேய் நீங்க எழுதுறீங்களா, நானும் சரிடா அப்படின்னு சிரிச்சுட்டே முன்ன கூட கொஞ்சம் கூடுதலா எழுதுங்க அப்படின்னு.
சரி ஓகே, இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், சரண்யா அவர்கள் பத்தின ஒரு காசிப் ஒண்ணு சொல்லணும்.
ம் ம் ஆ ம்
இப்போ கரண்ட்ல ஒரு காசிப் சொல்லணும்னா என்ன காசிப் சொல்லுவீங்க? நீங்களே சொல்லுங்க. என்னை பத்தின இப்படி ஒரு காசிப் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா என்ன காசிப் சொல்லுவீங்க?
ம் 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 ம்
நீங்க ஜாலியா இருக்கும், ஹாப்பியா காலைல எந்திரிச்சு பாக்குறீங்க, இப்படி ஒரு காசிப் நம்மளை பத்தி வருது அப்படின்னு சொல்லி நீங்க படிக்கிறீங்க. இது
கொய்யால இப்ப திருப்பி ஏன் மேலே போட்டா.
ஏதோ ஒண்ணு போட்டு தொலைங்க.
ஏதோ நீங்க நான் என் வாயால சொன்னது தப்பு, உங்க வாயாலே சொல்லிட்டீங்கன்னா ஓகே இவங்களே தான் சொல்லியிருக்காங்க.
நானே அந்த சூனியத்துல வச்சுக்கிறது இல்ல. நீங்க எதனா நீங்களா என்ன பத்த வச்சா ம் ம் மேபி பிரபாஸ் படத்துல நடிக்கிறாங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ கூட.
இவங்களே இல்ல இல்ல ஒரு ஆசை இருக்குல்ல, இப்படி ஒரு காசிப் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா என்னவா இருக்கும்? ஓ அப்படியே சை அதுலயும் அப்படியே சேஃப் பிளே ஆட்டு பேர்.
ஆமா ஆமா, சரி சேஃப் பிளே எல்லாம் வேண்டாம்.
ஓகே சூப்.
பிரபாஸ் குணம் கல்யாணம் ஆகல, உடனே நம்ம போட்டோலாம் பக்கத்துல போட்டு இவன் தான் மணப்பெண்லாம் போட்டாங்கன்னா
மாலையும் கழுத்து இருக்க மாதிரி போட்டு பிரபாஸுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்தா இல்ல அவங்க கூட நடிக்கிறாங்க சரண்யா.
கல்யாணம் ஆயிடுச்சா நம்ம போட்டோ. ஆமா நடிக்கிற ஆஹ் இதெல்லாம் வந்து அவ்வளவுதான். இந்த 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 உலகத்திலே நம்ம கால் தங்காது.
சூப்பரா இருக்குல்ல,
இத போட்டு விடுங்க, இதெல்லாம் ஒரு டெம்ப்ளேட்டா வச்சு தொலைங்க.
சூப்பரா இருக்கு. அப்போ அப்பனா உங்க டெம்ப்ளேட்ல வந்து நீங்க இங்க நிக்கிற மாதிரியும் பக்கத்துல பிரபாஸ் இருக்கிற மாதிரியும் ஃபைனலி சரண்யா அவங்க வந்து அவங்களோட மாப்பிள்ளை யாருன்னு ரிவீல் பண்ணிட்டாங்க அப்படி சொல்லிட்டு போட்டு.
உங்களுக்கு பிரபாஸ் ரிவீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு வைங்க.
ஓகே,
நீ ஒரு நீ நூத்தி ஒரு வருஷம் ஆறு வாழ்வ நல்லபடியா. நம்மளும் நம்ம பிடிச்ச ஹீரோ எவ்வளவு நாள் தான் அந்த போன்லயே பார்த்துட்டு இருக்கிறது.
நாலு பேர் பார்க்கட்டும், சும்மா ஜாலியா பார்த்துட்டு
ஆஹ் பாக்கட்டும். பிரபாஸோட யார் யாரோ வந்து ஒரு ஆஹ் கிசு கிசுல வருவாங்க, நம்மளும் சும்மா வந்துட்டு போவோமே.
நம்ம சும்மா வந்துட்டு போவோமே, என்னத்த நம்மளை பத்தி ஒரு நாலு பேர் பேசிட்டு போறாங்க.
ஆமா ஆஹ் உம்
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் நான் எதிர்பார்க்கவே கிடையாது. நான் ஏதாவது நீங்க ரொம்ப சீரியஸா கருத்தூசி தான் போடுவீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். ஆனா அதெல்லாம் அப்பாற்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க வந்து
நம்ம வீடியோ எவனும் பார்க்காம வந்தா.
பார்த்தாலே பாப்பானுங்க என்னடா இது அப்படின்ற மாதிரி நினைப்பானுங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்க அவ்வளோ ஜாலியா பேசிட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
ஆக்சுவலா எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் நான் பேரன்மை வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்த்தோ செவன்த்தோ அவ்வளோதான் படிச்சு
thank you. எங்க இந்த கொம்பு எதனா இருந்தா எடுங்க அப்படியே. இப்போ இவனை இதெல்லாம் கேட்டாங்களாக்கும்,
அவர். ஸோ
இத நீ ரெஜிஸ்டர் பண்ற, நான் ரொம்ப சின்ன பையன் அப்படின்னு. ஆஹ் ஆஹ் ம் ம் சொல்லு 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 சொல்லு
ஆக்சுவலா இப்பயும் அவ்வளோ கார்ஜியஸா இருக்கீங்க. அப்போ நான் எப்படி உங்களை பார்த்தேனோ சொல்லணும்ல.
சொல்லு சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஸோ அதே மாதிரி தான் இருக்கீங்க, அவ்வளோ அழகா இருக்கீங்க.
ஆ சரி சரி.
இதுக்கப்புறமும் நீங்க வந்து கன்ஃபார்ம் ஏதாவது ஒரு படத்துல ஹீரோயினா பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் கண்டிப்பா பண்ணுங்க.
ஆ ம் ம் நீ என்ன என்னைய வந்து வஞ்ச புகழ்ச்சியில ஏற்படுத்தலையானே தெரியல.
திருப்பி உங்களை பிக் ஸ்க்ரீன் உண்மையிலே உண்மையிலே தான் சொல்றேங்க. உங்களை இதுக்கப்புறம் பெரிய ஸ்க்ரீன்ல வந்து உங்களை பார்க்கணுன்ற ஒரு ஆசை எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருக்கு.
சரி முடி இந்த. ம் ம்
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுவாங்க, அவங்களை எப்படியாவது சினிமாவில் நடிக்க வைங்க அது இதுன்னு சொல்லிட்டு.
ம் இப்ப அந்த மாதிரி கமெண்ட் வரல.
நானே போட வைப்பேன், நானே ஒரு பத்து அக்கௌண்ட் ஒர்க் பண்ணி உட்காந்து கமெண்ட் பண்ணுவேன்.
சரி.
ஸோ கண்டிப்பா இதுக்கப்புறம் நீங்க இவ்வளவு நாள் பார்த்த சரண்யாவை தாண்டி இப்போ எப்படி இருக்கீங்களோ இதுல இருந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், அடுத்தடுத்த சக்சஸ் பண்ணணும்.
ம் thank you. ம் உனக்கு இப்போ நீ படத்துல நடிக்கும் போது உனக்கு அக்கா ரோல் பண்ணும், அதானே உன் விருப்பம்.
நீங்களோட இந்த ஸ்டூடியோ நானா அப்படி கேட்க மாட்டேன். நீங்க என்ன எண்டு கார்டு கொடுக்க விடுங்க, இருங்க நான் முடிச்சிடறேன் first.
சரி,
So first of all இந்த ஸ்டூடியோ இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தடுத்த சக்ஸஸை கொடுக்கணும்.
thank you.
So இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணாலும் தைரியமா பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த நிகழ்ச்சியை வந்து நான் முடிச்சுக்கிறேன்.
நம்ம முடிச்சுக்கலாம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.